துணைக்கு பாதுகாப்புக்கு கூட்டிட்டு வந்தாலும் அவருக்கும் இதுதான் நிலைமை இளைஞர்களை வேறு வேறு வகைகளில் திசை திருப்பி கொண்டு போகின்ற ஒரு கூட்டமும் இங்க இருக்கு காட்டு மிராண்டிகளை விட கேவலமாக அந்த இளைஞர்கள் நடந்துக்கிறாங்க எல்லாரும் தற்கொலை சீமான்னு சொல்றாங்க தமிழ் தேசிய பெரியவா திராவிட இயக்க கொள்கைகளில் இருந்து சமூக நீதி கொள்கைகளில் இருந்து ஒரு சிறிதும் பெறாமல் வழிகாட்டி அரவணைத்து அன்பு செலுத்தி எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற எங்கள் பேரவையின் தலைவர் அண்ணன் சுபவீர பாண்டியன் அவர்கள் உள்ளிட்ட அண்ணன் கொளத்தூர் மணி அவர்கள் உள்ளிட்ட இந்த அவைக்கு என்னுடைய முதல் வணக்கம் இங்கே சிறப்புரை ஆற்ற வருகை தந்திருக்கின்ற திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர் தோழர் எழிலன் அவர்களுக்கும் திராவிடர் கழகத்தினுடைய துணைப் பொதுச் செயலாளர் அன்பு தங்கை மதிவதனி அவர்களுக்கும் என்னுடைய வணக்கம் இந்த அரங்கிற்கு இளைஞர் அரங்கம் அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு கொடுத்துருக்கோம் நூறாண்டை கடந்து நிற்கின்ற ஒரு இயக்கத்தினுடைய மாநாட்டில் இளைஞர் அரங்கம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு நான் பார்க்குறேன் ஏன்னா பொதுவாகவே வந்து திராவிடர் கழக கூட்டங்களில் அறுபதை கடந்தவர்கள் தான் அதிகமாக இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை தொடர்ந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க ஆனால் திராவிட இயக்கங்களை பொறுத்தவரை வயதின் வய அடிப்படையில் அவர்கள் இளையவர்கள் இவர்கள் வந்து முதியவர்கள் அப்படின்னு பிரிச்சு பிரித்து கிடையாது ஏன்னா சிந்தனை இளமையாக இருக்கின்ற வரையில் திராவிட இயக்கம் என்பது என்றைக்குமே ஒரு இளமையான இயக்கம் தான் தான் என்னுடைய பேரன் கலந்து கொண்டிருக்கின்ற இந்த மாநாட்டில் கருத்த அரங்கத்தில் எனக்கு ஒரு இடம் கொடுத்துருக்காங்க காலையில் கருஞ்சட்டை அரங்கத்தில் எழுவதையும் கடந்திருந்த நம்முடைய தலைவர்கள் எல்லாம் பேசினார்கள் அங்கே அவர்கள் வந்து ஒரு ஒரு வழிகாட்டிகளாக அவர்களுடைய அனுபவத்தின் அடிப்படையில் அவர்கள் பெற்ற கற்ற பாடம் இந்த அடிப்படையில் வழிகாட்டிகளாக அவர்கள் இருந்து மாணவர் அரங்கையும் இளைஞர் அரங்கையும் வழிநடத்துகின்ற ஒரு இடத்தில் அவர்கள் இருக்கிறார்கள் பொதுவாக பாத்தீங்கன்னா இளைஞர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இன்றைய சூழலில் நம்ம பொருத்தி பார்த்து இதை பேசணும் அப்படின்னா கோவையில் இன்னைக்கு ஒரு ரெண்டு விஷயங்கள் நடந்திருக்கு ஒன்று இந்த புறத்தில் இருக்கின்ற இந்த அரங்கத்தில் சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு மாநாடு இங்க நடந்துட்டு இருக்கு அதுல இளைஞர் அரங்கம் இங்க நடந்துட்டு இருக்கு இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு செய்தி நான் பார்த்துட்டு இருந்தேன் ஒரு தலைவர் ஒரு கட்சியினுடைய இப்ப புதுசா ஆரம்பிச்ச கட்சியினுடைய தலைவர் கோவைக்கு வந்திருக்கிறார் அவர் ஒரு வேன்ல திறந்த வேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த வேன்ல நின்று பேசிட்டு போது திடீர்னு ஒருத்தர் என்ன பண்ணாரு அவருடைய தொண்டர் தொண்டர்னு சொல்லக்கூடாது ரசிகர் அவர் என்ன பண்றாருன்னா ஒரு மரத்தில் இருந்து டபால் நான் ஒரு வேனில் குதிச்சாரு அரண்டுட்டாரு மனுஷன் என்னடா எதிர்பாராததெல்லாம் அரசியலில் நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு குதிச்சிட்டாரு குதிச்ச உடனே பயந்து போய் வேற வழி இல்லாமல் எப்படி எப்படியோ சமாளிச்சு அப்புறம் இன்னொருத்தர் வந்து இந்த பக்கமாக ஏறுறாரு வேன் மேல ஏறி வந்தோடனே அவர் பயந்து போய் உள்ள போயிட்டாரு யாரே அந்த தலைவர் என்ன பண்ணிட்டாரு சர்ருன்னு உள்ள இறங்கிட்டாரு வேனுக்குள்ளே அப்போ இப்படி ஒரு வகையான இளைஞர்களை இங்கே அவர்களுடைய சுயநலத்திற்காக உருவாக்குகின்ற ஒரு கூட்டம் இந்த பக்கம் இருக்கு ஆனா இன்னொரு பக்கம் இளைஞர்களினுடைய எதிர்காலத்தை முன்வைத்து பேசுகின்ற தலைவர்கள் செயல்படுகின்ற தலைவர்கள் திராவிட இயக்கத்தின் பக்கம் இந்த பக்கம் நிற்கிறோம் நாம நீங்க காலையிலிருந்து பேசியவர்கள் அனைவருமே நம்முடைய இளைஞர்களினுடைய எதிர்காலத்தை முன்வைத்து பேசியவர்கள் தான் அந்த கருத்துக்கள் எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா நீங்க சாதி ஒழிப்பா இருந்தாலும் சரி மத மறுப்பா இருந்தாலும் சரி சமத்துவம் குறித்து பேசியதாக இருந்தாலும் சரி கல்வி குறித்து பேசியதாக இருந்தாலும் சரி அனைத்துமே எதிர்காலத்தை முன்வைத்து தேர்வில் வெற்றி பெற்று இருக்கின்ற நம்முடைய இளைஞர்களை அழைத்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திராவிட மாடல் நாயகர் அங்க ஒரு பாராட்டு விழா நடத்திட்டு இருக்கார் சென்னையில அப்போ இரண்டு விதமான நம்முடைய ஒன்னும் இல்லை விதமா இல்ல ஒரு விதமாக தான் இது இருக்கணும் ஆனால் திட்டமிட்டு இரண்டு விதமான போக்குகளை இங்க வந்து கட்டமைக்கிறாங்க திசை மாற்றுகிறார்கள் நம்முடைய இளைஞர்களை அப்ப அவர்களை சரியான வழியில் வழிநடத்த வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு என்பது நம்மை போன்றவர்களுக்கு இருக்கிறது என்பதால்தான் இந்த நூற்றாண்டு விழாவினுடைய மாநாட்டில் இளைஞர்களுக்கென்று இளைஞர் அரங்கம் என்று ஒன்றை நாம் உருவாக்கி இருக்கிறோம் எப்பொழுதுமே பாத்தீங்கன்னா சிந்தனையில் தெளிவிருப்பவர்கள் வந்து எல்லோருமே இளைஞர்கள் தான் அதுலேயும் திராவிட இயக்கத்தை சொல்லுவோம் எப்படி வந்து திராவிட இயக்கம் ஒரு ஒரு சிந்தனையில் வந்து தெளிவோடும் அதே நேரத்தில் எல்லாம் ஒரு இளமையான சிந்தனையோடும் இன்னும் சொல்லப்போனால் அறிவியல் சார்ந்த சிந்தனையோடும் இருக்கிறார்கள் அப்படின்னா நீங்க யோசிச்சு பாருங்க ஐயா பெரியார் அவர்களை பற்றி சொல்லும் போது பாவேந்தர் சொல்லுவார் மண்டை சுரப்பை உலகு தொழும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மண்ணை வந்து உங்களுக்கு அந்த உடலியல் ரீதியாக மருத்துவ ரீதியாக அந்த உடலியல் பார்க்கும் போது வேண்டுமானால் வயதான மண்டையாக அது இருக்கலாம் ஆனால் அதிலிருந்து சுரக்கின்ற கருத்துக்கள் அனைத்துமே இளமையான கருத்துக்கள் நம்ம சொல்லணும் தந்தை பெரியார் அவர்கள் இளைஞர்களுக்காக சிந்திக்கும் போது ஒரு இளைஞராகவே மாறி சிந்திப்பார் நீங்க யோசிச்சு பாருங்க ஒவ்வொன்றையுமே வந்து ஒரு முதல் முறையாக வந்து கணினி கம்ப்யூட்டர் வருது தமிழ்நாட்டுக்கு சென்னையில இருக்கிற கிண்டி பொறியியல் கல்லூரி அப்ப அது கிண்டி பொறியியல் கல்லூரி இப்போ வந்து வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய ஒரு ஒரு அந்த கம்ப்யூட்டர் கொண்டு வந்து வச்சிருக்காங்க எழுபது ஐயா வந்து அந்த கல்லூரியிலேயே வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு போறாரு தமிழ் மன்றம் நடத்துற ஒரு நிகழ்ச்சிக்கு ஐயா போறாங்க அப்ப ஐயா கிட்ட சொல்றாங்க இங்க வந்து ஒரு கம்ப்யூட்டர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஐயா வந்து நல்லாவே தெரியும் இனி வரும் உலகத்துல இப்ப நடக்கிறதெல்லாம் இன்னும் நடக்க போவதை எல்லாவற்றையும் அப்பவே ஐயா பேசியிருப்பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளிலேயே பேசியவர் ஐயா டெஸ்டிவ் பேபி பத்தி எல்லாம் அப்பவே பேசியிருந்தாரு அப்போ அப்படிப்பட்டவர்கிட்ட வந்து கம்ப்யூட்டர் வந்திருக்குன்னு சொன்ன உடனே நான் அதை பார்த்தே தீரணும்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கிறாரு ஆனா என்ன அப்படின்னா அந்த கம்ப்யூட்டரை வந்து முதல் மாடியில வச்சிருக்காங்க ஐயாவால வந்து என்ன பண்ண முடியாது மேல ஏரியெல்லாம் போக முடியாது அவரை கைத்தாங்களா கூட்டிட்டு போனோம் இல்லைன்னா ஒரு இருக்கையில உட்கார வச்சுதான் ஐயாவை தூக்கிட்டு போகணும் அப்போ அவர் என்ன சொல்கிறார் பரவாயில்ல நான் கம்ப்யூட்டரை பார்த்தே தீரணும்னு ஒரு குழந்தை மாதிரி அடம் பிடிக்கிறாரு தோழர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க ஐயாவே இருக்கையில் உட்கார வச்சு நாட்காலையில் உட்கார வச்சு முதல் மாடிக்கு தூக்கிட்டு போகிறாங்க அப்போலாம் இந்த சின்ன கம்ப்யூட்டர்லாம் கிடையாதுல்ல பெரிய கம்ப்யூட்டர் ஐபிஎம் சிக்ஸ்டீன் டுவெண்ட்டி அப்படின்ற அந்த ரக கம்ப்யூட்டர் அப்போ தான் வந்திருக்கு அதை வந்து பார்க்குறாரு எல்லாரும் விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு மறைந்த வாசி குழந்தைசாமி அவர்கள் வந்து அன்றைக்கு பேராசிரியர் அதற்கு பிறகு அதே பல்கலைக்கழகத்திற்கு ஐயா துணைவேந்தராவும் இருந்தாங்க அவங்க தான் என்ன பண்ணுறாங்க அந்த கம்ப்யூட்டரினுடைய ஒவ்வொரு பிரிவுகளை பற்றியமாக வந்து ஐயா கிட்ட ரொம்ப விளக்கமாக சொல்லிக்கிட்டே வராங்க ரொம்ப ஆர்வத்தோட ஐயா கேட்குறாங்க அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டுனா ஐயா மறைவதற்கு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு அப்படி நீங்க நீங்க யோசிச்சு பாருங்க அத்தனை வயதில் தொண்ணூறு தொண்ணூத்தோரு வயதில் கூட அவருக்கு அந்த ஆர்வம் ஒரு கருவி வந்திருக்கிறது அது வந்து அதுவா கணக்கு போடுது நம்ம சொல்றதை நம்ம ஒரு தேதியை சொன்னோம் அந்த கிழமையை சொல்லுது அப்ப இது எல்லாத்தையும் அவ்வளவு ஆர்வத்தோடு அவர் வந்து கேட்கிறார் அப்போ இந்த இதுதாங்க இதுதான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா அந்த இளமையான சிந்தனை அப்படின்றது இதுதான் வேற ஒண்ணுமே கிடையாது ஆனா இன்னொரு பக்கம் இன்னைக்கு பாருங்க நீங்க திராவிட இயக்க தலைவர்கள் எல்லாருமே அந்த வழியில் வந்தவர்கள் தான் தமிழ்நாட்டுக்கு முதல் முதலாக டைடல் பார்க் அப்படின்ற ஒரு மென்பொருள் நிறுவனங்களை கொண்டு வந்து அடுத்து இதுதான் கம்ப்யூட்டர் தான் வந்து உலகை ஆளப்போகிறது என்பதை முன்கூட்டியே கணித்து தமிழ்நாட்டிற்கென்று இந்தியாவிலேயே முதல் முறையாக தகவல் தொழில்நுட்ப கொள்கையை கொண்டு வந்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் நீங்க யோசிச்சு பாருங்க எப்பொழுதும் திராவிட இயக்கம் திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற இந்த இயக்கங்கள் அப்படின்றது அறிவியலை அடியொட்டியே தான் நடைபோடும் அதனால தான் வந்து இப்பவும் நம்ம பிள்ளைகள் வந்து படிச்சுட்டு கேள்விகள் நிறைய கேட்குறாங்க கேள்விகள் நிறைய கேட்குறாங்க இன்னைக்கு வந்து ஆளுநர் ரவி போயிட்டு அங்க ஒரு துணைவேந்தர்கள் மாநாடு நடத்துறாரு அப்படின்னா இளைஞர்கள் களத்துல நிறைய போராடுறாங்க உங்களுக்கு அந்த உரிமை கிடையாது உச்சநீதிமன்றமே நீதிமன்றமே சொல்லிருச்சு நீங்க எப்படி துணைவேந்தர்கள் மாநாடு நடத்தலாம் நீங்க துணை குடியரசுத் தலைவரையே நீங்க துணைக்கு பாதுகாப்புக்கு கூட்டிட்டு வந்தாலும் அவருக்கும் இதுதான் நிலைமை அவர் மட்டும் வந்திருந்தா கூட பரவாயில்ல சும்மா கிடந்த மனுஷனை அங்க இருந்து அவர் சப்போர்ட்டா பேசிட்டாராமா நூத்தி நாற்பத்தி ரெண்டு பிரிவை பத்தி அவர் பேசி உச்ச நீதிமன்றத்தை கேள்வி கேட்டுட்டாரோ அவர் பெரிய அப்பாட்டக்கரை நினைச்சு இவர் போய் அவரை துணைட்டு வர கடைசில அவருக்கு என்ன ஆயிடுச்சு இங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டாரு தமிழ்நாடுனா என்னன்னு யாரு துணை குடியரசுத் தலைவர் ஏன்னா அங்க இருந்தே உதார விட்டுட்டு இருந்தாருல்ல அப்ப அவருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா தமிழ்நாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா இப்ப தெரிஞ்சு போச்சு தமிழ்நாடுன்னா என்ன அப்படிங்கறத துணை குடியரசுத் தலைவருக்கு லைவ் ஷோ காட்டுன நம்ம ஆளுநருக்கு உண்மையிலேயே நாம நன்றி சொல்லணும் அப்ப இளைஞர்கள் எல்லாருமே வந்து களத்தில் இறங்கி போராடுறாங்க ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு தெளிவு அவங்க கிட்ட இருக்கு அவ்வளவு வந்து கல்வியில் இளைஞர்களை நாம முன்னாடி கொண்டு வந்துட்டு இருக்கோம் இன்னைக்கு யூபிஎஸ்சி தேர்வுல இவ்வளவு பேர் தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்கன்னா நான் முதல்வன் திட்டம் அதுல அவர்களுக்கு கிடைத்த பயிற்சி யோசிச்சு பாருங்க ஒரு பக்கம் நாம என்ன பண்றோம்னா இளைஞர்களை மயப்படுத்தணும் அவர்களுக்கு என்னென்ன வகையிலான சிறப்பான கல்விகளெல்லாம் இருக்கும் உலகத்தில் இன்னைக்கு ஏஐ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அதுதான் வந்து இன்னைக்கு என்ன பண்ணுது உலகத்தையே ஆட்சி செய்ய போகிறது தெரிஞ்ச உடனே வெளிநாடுகளில் இருக்கின்ற நிறுவனங்களை எல்லாம் அத்தனை தொழிற்சாலைகளையும் என்ன தமிழ்நாட்டுக்கு வெளிநாட்டுக்கு போயிட்டு சும்மா வந்து தொழில் முனைவோர்களோடு தொழிலதிபர்களோடு வெறும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மட்டும் நம்ம போட்டுட்டு வரல எப்ப அவர் வெளிநாட்டுக்கு போனாலும் சரி அங்க போனா அங்க இருக்கிற அறிவியல் மையங்களை போய் பார்க்கிறார் அங்க அறிவியல் எப்படி வளர்ந்து இருக்கிறது அப்படிங்கறத பாக்குறாரு அதை வந்து இங்க மக்களோடு பகிர்ந்து கொள்கிறார் நான் அங்க போனேன் நீங்க பாருங்க அங்க வந்து ஆள் இல்லாத ஒரு கார்ல நான் பயணம் போனேன் அங்க எப்படி இருந்தது தெரியுமா முதலமைச்சர் முதலமைச்சரவர்கள் மக்களோட எப்படி அண்ணா அவர்களும் அவர்களும் கலைஞர் உலக நடப்புகளை இளைஞர்களோடு கடிதங்கள் வாயிலாகவும் முரசொலி வாயிலாகவும் அவர்களுடைய எழுத்துக்களிலும் பேச்சுகளிலும் கொண்டு போய் சேர்த்தார்களோ அதே முறையை நம்முடைய தலைவர் முத்தமிழறிஞர் அவர்களினுடைய வழியில் ஆட்சி நடத்துகின்ற நம்முடைய முதல்வர் அவர்களும் அதையே கடைபிடிக்கிறார் அப்போ ஒரு பக்கம் இளைஞர்களை நம்ம இப்படி மோல்டு பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இளைஞர்களை வேறு வேறு வகைகளில் திசை திருப்பி கொண்டு போகின்ற ஒரு கூட்டமும் அந்த கூட்டத்திற்கு நம்முடைய வரலாறை நாம் சொல்ல சுயமரியாதை இயக்கம் ஒரு நூற்றாண்டு கால சுயமரியாதை இயக்கத்தில் பயணித்த அன்றைக்கு இளைஞர்களாக இருந்தவர்கள் எப்படியெல்லாம் தங்களுடைய வாழ்க்கையை தியாகம் செய்திருக்கிறார்கள் இந்த சமூகத்திற்காக அப்படிங்கிற வரலாற்றை நம்ம எடுத்து சொல்ல வேண்டி இருக்கிறது இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் இன்றைக்கு வந்து படித்தவர்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அதாவது படிப்புக்கும் அறிவுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு ஐயா பெரியார் சொல்லுவார் படிப்பு வேற அறிவு வேற அப்படின்னு சொல்லுவார் அதே மாதிரி இன்றைக்கு இளைஞர்கள் நம்முடைய தமிழ்நாட்டு இளைஞர்கள் படித்தவர்களாகவும் இருக்கிறார்கள் அறிவாளிகளாகவும் இருக்கிறார்கள் அதற்கு ஒரு உதாரணமாக நான் வந்து நம்ம டாக்டர் எழிலன் அவர்களை நான் வந்து பாக்குறேன் ஏன்னா சட்டமன்றத்தில் மூடநம்பிக்கை ஒழிப்பு சட்டம் கொண்டு வர வேண்டும் அப்படின்ற ஒரு குரலை டாக்டர் எழிலன் வந்து எழுப்பி இருக்கிறார்னு சொன்னா அவர் வந்த வழி அப்படி அப்போ இப்படித்தான் நம்முடைய இளைஞர்களை நம்ம நடத்தணும்னு சொல்றோம் ஆனா இன்னொரு பக்கம் இளைஞர்களை அவங்க எப்படி வழிநடத்துறாங்க அப்படின்னா ஐஐடியினுடைய இயக்குனராக இருக்கிற அவர் பேரு காம கோடி அவர் என்ன பண்றாருன்னா மாட்டு மூத்திரம் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லாம் சரியாயிடும் அது வந்து சர்வரோக நிவாரணி அப்படின்றாரு நீங்களாம் என்னத்தான் வந்து டாக்டரேட் பண்ணீங்கன்னே நமக்கு புரியல ஆனா தமிழ்நாடு முதலமைச்சர் கொரோனா காலத்துல என்ன சொன்னாரு செங்கல்பட்டுல எங்களுக்கான கட்டமைப்புகள் இருக்கிறது கொரோனாவுக்கான தடுப்பூசியை நாங்களே தயாரிச்சுக்கிறோம் மாநிலம் தமிழ்நாடு ஆனா இங்க இருக்கிற ஒரு இயக்குனர் இதுதான் நிகார நிவாரணி எங்க அப்பா அந்த காலத்துல பண்ணாரு ஏன் இப்ப நீ குடிய உங்களுக்கு ஏதாவது என்ன மாட்டு முத்திரம் தான் குடிப்பீங்களா இல்ல எய்ம்ஸுக்கு போவீங்களா இல்லன்னா வந்து இங்க போவீங்களா காவேரி ஹாஸ்பிட்டல் தேடி போவீங்களா அப்போ இவர்கள் வந்து இவர்களுடைய நடைமுறை வேறையா இருக்குது ஆனா பேசுறதெல்லாம் இத நம்முடைய இளைஞர்களை திசை திருப்பற வேலையை பாக்குறாங்க நீங்க வட மாநிலங்கள்ல பாருங்க இன்னைக்கு இளைஞர்களுடைய நிலை என்னவா இருக்குன்னு பாருங்க தலையில ஒரு காவி ரிப்பனை கட்டிக்கிட்டு தெருவுல இறங்கி கையில கத்திய வச்சுக்கிட்டு கம்புகளை வச்சுக்கிட்டு காட்டு மிராண்டிகளை விட கேவலமாக அந்த இளைஞர்கள் நடந்துக்கிறாங்க நீங்க நேத்து ஒரு காணொலி பார்த்தேன் நான் இதுல ரீல்ஸ் ரீல்ஸ் மாதிரி ஒரு இதுல பார்த்தேன் ஒரு அம்மா பத்தா போட்டுட்டு போறாங்க ஒருத்தர் நாயை ஏவி விடுறான் அந்த அம்மா மேல இன்னொரு வீடியோ வருது அதுல என்னன்னா இஸ்லாமியர்கள் வந்து நடந்து ஒரு அம்மா நடந்து அவங்க பாட்டுக்கு நடந்து போறாங்க தெருவுல இந்த ஹோலி பண்டிகைன்னு ஒண்ணு கொண்டாடுனாங்களே அந்த பண்டிகையினுடைய காணொலிகளை பாத்தீங்கன்னா அதுவும் கும்ப ஒரே மாதிரியா இருக்குது அப்போது அந்த காணொலியில் பார்த்தீங்கன்னா அந்த அம்மா அவங்க பாட்டுக்கு நடந்து போகிறாங்க இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ஒரு தண்ணி பால் இருக்கும் தெரியுமா அதை மேலே போட்டு விளையாடுவாங்க சின்ன பிள்ளைங்களாம் அதை வச்சு அந்த அம்மா மேலே அடிக்கிறான் அந்த அம்மா பாவம் வாங்கிட்டு அது பாட்டுக்கு போகிறாங்கன்னா அப்படி தானே இப்போ வரைக்கும் அயோத்தி தீர்ப்பு வந்தபோதே கூட அந்த சமுதாயம் அப்படி தானே இருந்தது இந்த நாட்டில் ஏன்னா அது அவர்களுடைய பெருந்தன்மை ஆனால் அதை இவங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா அவங்க பயந்துகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணத்தில் இன்றைக்கு வஃஃப் போர்டு வரைக்கும் அவங்க கை வச்சிட்டாங்க அப்படி யோசிச்சு பாருங்க வட மாநில இளைஞர்களை எப்படி அவர்கள் திசை திருப்புகிறார்கள் அதே போக்கைத்தான் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ளும் கொண்டு வர தொடுக்கிறார்கள் கோவையை ஏன் தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னு சொன்னா இங்கே காவி விஷம் பெரிய அளவில் மிக வேகமாக பரவி கொண்டிருக்கிற ஒரு இடமாக இந்த கோவை இருக்கிறது அதனால தான் சுயமரியாதை இயக்கம் நூற்றாண்டு மாநாட்டை வந்து கோவையில் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் முடிவு பண்ணோம் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா கோவை கன்னியாகுமரியில் இனிமே நாம் அடுத்த வேற ஏதாவது நடத்தணும்னா கன்னியாகுமரிக்கு போகணும் ஏன்னா அங்கேயுமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இதே மாதிரியான ஒரு சூழல் தான் நிலவுகிறது அங்கேயும் ஆர்எஸ்எஸ் பாஜகவினுடைய ஆட்டம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு அப்போ எங்கெல்லாம் காவியினுடைய ஆட்டம் அதிகமாக இருக்கிறதோ அங்கெல்லாம் கருப்பின் தேவை அதிகமாக இருக்கிறது அதனால தான் நாம் என்ன பண்ணுறோம் கோவையில் இந்த நூற்றாண்டை வந்து மாநாட்டை வந்து நாம் நடத்துகிறோம் அப்படின்னா ஒரு ஒரு இளைஞர் பட்டாளத்தை நம்ம என்ன பண்ண வேண்டியது இருக்கு அப்படின்னா அங்க அந்த அந்த பக்கம் போயிருக்கிறவர்கள் மேல் நாம் பரிதாபப்படுவதோடு மட்டும் இல்லாம அவர்களையும் நாம் வந்து திருத்தி அல்லது அவர்களை நல்வழிப்படுத்தி கொண்டு வர வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது தான் நான் வந்து உணர்றேன் ஏன்னா நீங்க யோசிச்சு பாருங்க வெறும் இன்னைக்கு நான் சொன்னேன் அந்த ஒரு இது மேல குதிச்சாங்கன்னு சொல்லிட்டு வேன் மேல ஒருத்தருக்கு ஒரு மரத்துல இருந்து வேன் மேல குதிக்கிறான் ஒருத்தர் அப்ப எந்த அளவிற்கு வந்து ஒரு அரசியல் மையப்படுத்தாத ஒருத்தங்களை வச்சுக்கிட்டு அவர்களுடைய எதிர்காலத்திற்காக அவங்க வேலை செய்யறாங்க அப்படின்னு பாருங்க புரியுது இது அந்த கொஞ்சம் தவறுனானா அந்த பையன் கீழே விழுந்திருப்பான் அவன் கீழே விழுந்தது இருக்கட்டும் அவர் அறண்டு போயிட்டார் அது வேற அப்போ இப்படி ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் வந்து பொய்களையும் வரலாற்றை திரித்தும் பேசுகின்ற கூட்டம் ஒரு பக்கம் இருந்துகிட்டே இருக்கு திடீர்னு ஒருத்தர் சொல்றாரு கோவையினுடைய அடையாளம் எல்லாருமே அப்படிதான் சொல்றாங்க ஆட்டை அடையாளமாக கொண்ட கோவை அப்ப வந்து என்னன்னா அவர் சொல்றாரு முதல் குடியரசு தின விழாவிற்கு மகாத்மா காந்திக்கு காங்கிரஸ் என்ன பண்ணல அழைப்புதல் கொடுக்கல என்றாரு நீங்க சொல்லுங்க குடியரசு தினம் அப்படின்றத நம்ம எப்போ ஃபிக்ஸ் பண்றோம் எந்த ஆண்டு எந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது காந்திய எப்ப இவங்க கொண்டாங்க எப்ப கொண்டாங்க இவங்களே கொண்டுடுவாங்களாம் அதுக்கப்புறமா அவருக்கு அழைப்புதல் கொடுக்கலன்னு ஒரு பொய்ய வேற சொல்லுவாங்க எப்போ அது பொய் கூட கிடையாது சுத்த முட்டாள்தனம் இதே மாதிரி நிறைய பேர் அழைகிறாங்க எழுபத்தி மூணுல செத்து போன ஐயா பெரியாரை எழுபத்தி ஏழு எம்ஜிஆர் சக்கர நாட்காலையில வச்சு மேடைக்கு கூட்டிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்ற ஒரு ஆளும் இங்கதான் தான் ஆனா இப்ப சத்தம் இல்லாம இருக்கிறாரு அது வேற அது சித்தி சொன்ன மாதிரி செத்த பாம்பு மாதிரி போயிட்டு இருக்கிறாரு அவரு சரிங்களா அப்போ இப்படி சுத்தி சுத்தி இருக்கிற பக்கம் எல்லாம் பொய்யும் புரட்டும் அப்படி பேசுறவங்க தனக்கு தானே பெரியார்னு வேற பட்டம் கொடுத்துக்குறாங்க தமிழ் தேசிய பெரியார்னு ஒரு ஆளுக்கு பட்டம் கொடுத்துருக்காங்க ஐயா நீங்க யோசிச்சு பாருங்க தமிழ் இந்து அப்படின்னு ஒரு புது கான்செப்ட அந்த தமிழ் தேசியத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார் ஒருத்தர் நீங்க இது வரைக்கும் அதாவது ஐயா பெருஞ்சு திருநார் அவர்கள் பாவலரேரு பெருஞ்சு அவர்களாக இருந்தாலும் சரி அல்லது திராவிட மொழி ஞாயிறு பாவானர் அவர்களாக இருந்தாலும் சரி இவர்கள் இந்த தமிழ் தேசிய தலைவர்கள் எல்லாம் கண்டுபிடிக்காத ஒரு புது கான்செப்ட மணியரசன் கண்டுபிடிச்சிருக்காரு தமிழ் இந்துன்னு சொல்லி நமக்கு தெரியும்ல அவருக்கு தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா தமிழ் தேசிய பெரியார் அப்படின்னு ஒரு பட்டம் கொடுத்துருக்காங்க யார் கொடுத்தாங்க அப்படின்னா அவருடைய தலை மாணாக்கர் யாருடைய தலை மாணாக்கர் அந்த பேராசான் மணியரசனுடைய தலை மாணாக்கர் அவர் பேரை என்னென்ன அடைமொழி கொடுத்து சொல்றதுன்னு எனக்கு தெரியல எல்லாரும் தற்குரி சீமான்னு சொல்றாங்க அதையே வழிமொழியலாமே அப்படின்னு நான் பாக்குறேன் அவர் தான் பட்டம் கொடுத்துருக்கிறாரு இவர் ரொம்ப மகிழ்ச்சியோடு வாங்கிக்கிட்டு இருக்கிறாரு ஆனா எனக்கு என்ன ஒண்ணுன்னா பட்டம் கொடுங்க ஓகே ஒருத்தருக்கு ஒருத்தர் பட்டம் கொடுத்து பாராட்டிக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை சரியா பாராட்டிக்கோங்க அது வேற ஆனா அந்த பட்டத்தை கொஞ்சம் மாத்தி இப்படி கொடுக்கலாமோ அப்படின்னு எனக்கு தோணுது தமிழ் தேசிய பெரியார் அப்படின்றதுக்கு பதிலா தமிழ் தேசிய பெரியவா அப்படின்னு பட்டம் கொடுத்தீங்கன்னா அவருடைய போக்குக்கு அது இருக்கும் நான் நினைக்கிறேன் வந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்ட உங்களுடைய எஜமானர்கள் எல்லாம் மகிழ்ந்து போகின்ற அளவிற்கு அந்த பட்டம் வந்து உங்களுக்கு அமையும் இப்படி ஒரு சூழல் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது ஆனால் இந்த இடிபாடுகளில் இருந்தெல்லாம் நம்முடைய இளைஞர்களை காப்பாற்ற வேண்டிய ஒரு பெரிய பெருங்கடமை கடமை என்பது திராவிட இயக்கத்தவருக்கும் அதே போன்று நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களினுடைய வழியில் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற தலைவர் தளபதி அவர்களுக்கும் இருக்கிறது இந்த ஆட்சி அதை ரொம்ப சிறப்பாகவே செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் தோட என்னுடைய உரையை நான் முடித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்